சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோவன் அவர்கள் இதை ஒன்று பேச முற்படுகின்ற தயவு செய்து அவையில் தாங்கள் பேச வேண்டியதை பேசுவோம் பேரவைத் தலைவர் அவர்களே முதலில் அறுவை தலைவி இந்திரா காந்தி அவர்களுடைய சிலையினை சென்னையிலே அமைக்கப் போகின்றோம் என்று அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த மூலம் உள்ளம் பெரிது யாருக்கும் நான் பகைவன் அல்ல எல்லோருக்கும் நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றேன் என்பதைத்தான் முதலமைச்சர் சொல்லாமலேயே வெளிக்காட்டி இருக்கின்றார் அதனால் அவருக்கு என்னுடைய நன்றார் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த ஏர்போர்ட்டை பற்றி பேசினார்கள் சொன்னார்கள் அருள் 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 எப்போதுமே பல விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடியவர் ஒன்று கடிதம் மூலம் சொல்லுவார் இல்லை என்றால் தொலைபேசி மூலம் பேசுவார் அவர் இங்கே சேலத்தினுடைய விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று ஆனால் சேலம் விமான நிலையத்தை பற்றி ஆரம்பத்திலிருந்து இருந்து சில காலம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இன்று வரைக்கும் ஆறு மாதம் ஓடும் திறமும் விடுவார் காரணம் பிரையாளிகள் அதிகமாக வருவதில்லை என்ற காரணத்தான் அவை எல்லை பொறுத்தவரையில் அது பயனுள்ள விமான நிலையமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை கொஞ்சம் நகர்த்தி வைப்பீர்கள் நடுவில் இல்ல இப்போது அது இருக்கின்றதே ஓவலூரில் தான் இருக்கின்றது சேலத்திலே இருந்து ஓமலூர் செல்வதென்றால் கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அதை கொஞ்சம் நகர்த்தி சங்ககிரியிலே வைக்கப்பட்டால் நாமக்கல்லும் அதை உபயோகப்படுத்த முடியும் திருச்செங்கோடும் அதை உபயோகப்படுத்த முடியும் கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற பாதி ஏரியாவை அது கவர் செய்யும் குறிப்பாக எங்களுக்கு ஈரோட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் அது சௌரியமாக இருக்கும் ஒரு பரந்த எண்ணத்தோடு நீங்களும் அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே ஆகவே நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களை இந்த கருத்துக்கு கொஞ்சம் செவிசாய்க்க வேண்டும் என்றால் வேண்டும் கேட்டுக் கொள்கின்றேன் அறிவுசார் உலகளடிய நூலகத்தை திருச்சியிலே கொண்டு வருவது நாலாவது நூலகமாக மிகப்பெரிய உபயோகமான ஒரு திட்டம் அதை நான் வரவேற்கின்றேன் அதே நேரத்தில் கோயில்களை கட்டுவதை விட நூலகங்கள் கொண்டு வருவது அவசியம் என்று ஈரோட்டில் இருந்தால் குரல்கள் வந்தது அந்த ஈரோட்டிற்கும் ஒரு நூலகத்தை கேட்டாரோ அதே போல் ஈரோட்டிற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நான் கொள்கின்றேன் காரணம் ஈரோட்டிலே அமைச்சராக இருக்கின்ற முத்துசாமி அவர்கள் கிடைக்கின்ற இடங்களில் எல்லாம் நூலகத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார் அங்கே கலைஞர் சிலை இருக்கின்றது பெரியார் சிலை இருக்கின்றது அண்ணா சிலை இருக்கின்றது அம்பேத்கர் சிலை இருக்கின்றது அந்த இடங்களிலே கீழே ஒரு இடத்தை உருவாக்கி ஒரு நூலகத்தை ஏற்பாடு செய்து பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு தேர்வு எழுதுகின்ற சமயத்திலே உபயோகமாக இருக்க வேண்டும் என்பதை ஏற்பாடு செய்திருக்கின்றார் அது மட்டுமல்ல ஈரோட்டிலேயே கலைஞருடைய இன்னொரு சிலை இருக்கின்றது ஊருக்கு மத்தியில் நம்முடைய மூர்த்தி அவர்கள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஈரோட்டிலே தேர்தல் நேரத்திலே பணி செய்த அந்த இடத்தில் கலைஞருடைய சிறை இருக்கின்றது அங்கே கொஞ்சம் இடம் இருக்கின்றது அதையும் நூலகமாக மாற்ற வேண்டும் என்று புத்துசாமி அவர்கள் அதுக்கும் முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி ஐம்பத்தி அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்விலை குறித்து செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்